வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது சில ரயில்கள் முக்கியமான ரயில்களாக இருக்கிறது. அதுவும் சிறப்பு ரயில்களாகவே தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய சிறப்பு ரயில்கள் கொஞ்ச நாள்லேயே காணாமல் போயிடுது. அந்த வகையில் ஒரு முக்கியமான ரயில் காணலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாம், மதுரையிலிருந்து கான்பூர் சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்பட்ட ரயில் இது. சிறப்பு கட்டண ரயிலாக தான் அறிவிச்சாங்க. ஆனால் நல்ல பெனிஃபிட் இருக்கக்கூடிய ரயிலாக இருந்தது. பரவாயில்லைன்னு நினைக்கும் போது அந்த ரயில் இப்போது இயங்கலை. மதுரையில் இருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து இந்த ரயிலானது கான்பூர் சென்ட்ரல் வரைக்கும் போய்கிட்டு இருந்தது. ஓங்கோல், விஜயவாடா, விஜயவாடாவிலிருந்து நாக்பூர் வரைக்குமே பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லணும்னா போபால் வரைக்குமே டெல்லி ரோட்டில் போய் அங்கேருந்து தான் கான்பூர் சென்ட்ரலுக்கும் இந்த ரயில் போயிட்டு இருந்தது. நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது இருந்தது. பழனி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் டைரக்டாக நார்த் இந்தியாவுக்கு போகிறதுக்கு வேறு எந்த ஒரு ட்ரெயினையும் எதிர்பார்த்தோ அல்லது இணைப்பு ரயிலை எதிர்பார்த்தோ காத்திருக்க வேண்டிய நிலை இல்லாமல் இருந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் இப்போ இந்த ரயில் இல்லாதது ரொம்பவும் வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கிறது. அது என்னமோ தெரியல, பழனி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இணைக்கக்கூடிய சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் அந்த சிறப்பு ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தாலும் தொடர்ச்சியாக அந்த ரயில்கள் நிறுத்தப்படுவது வழக்கமாக இருக்கிறது. ஊடையில் மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி ரயில் கூட கொஞ்ச நாளைக்கு நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதற்கடுத்து ரொம்ப முக்கியமான ரயிலாக பார்க்கப்பட்டது தாம்பரத்தில் இருந்து பழனி வழியாக கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கிக் கொண்டிருந்த ரயில். இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் தஞ்சாவூர் வழியாக திருச்சி வந்து திருச்சியிலிருந்து திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் வழியாக செல்லக்கூடிய ரயிலாக இருந்தது. ஆனால் இந்த ரயிலானது நிறுத்தப்பட்டு விட்டது. அதே மாதிரி தான் இப்போது கான்பூர் சென்ட்ரலுக்கு இயக்கப்பட்ட ரயிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் புதிய வரவேற்பாக அம்ரித் பாரத் ரயில் பழனி வழியாக அங்கிருந்து ஜல்பாய்குரி வரைக்கும் இயக்கப்படுகிறது. இதே மாதிரி தான் ஒரு அம்ரித் பாரத் ரயிலாக இருந்தாலும் சரி, அல்லது மீண்டும் அந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை பல்வேறு பகுதி மக்களிடையே எழுப்பப்பட்டு வரக்கூடிய ஒரு கோரிக்கை தான். ஏன்னா உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பழனி இந்த பகுதிகளில் இருந்து கிட்டத்தட்ட காசி வரைக்குமே செல்வதற்கு இந்த ட்ரெயினை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா இட்டார்சியில் போய் இறங்கி வேறொரு ட்ரெயின் மூலமாக காசிக்கு போக முடியும், அல்லது கான்பூர் வரைக்கும் போயிட்டு அங்கே இருந்து மீண்டும் வாரணாசிக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருந்தது. ஆனால் இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டதுனால அந்த வாய்ப்புகள் அனைத்துமே கனவாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் மீண்டும் அந்த ரயிலை இயக்க வேண்டும். பழனி வழியாக தாம்பரத்திற்கு இருந்த ரயில் தொடர்ந்து இயக்கப்பட்டு கொண்டிருந்தால் இன்னும் அதிகமான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழனியிலிருந்து டெல்டா பகுதிக்குமே இணைப்பாக இருந்திருக்கும். அந்த ரயிலையும் மீண்டும் இயக்குனா கொஞ்சம் வசதியாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சிம்பிள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணால் போதும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், அது எல்லோருக்கும் சென்று சேர ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.